மதுரையில் ரசிகரின் இல்லத்து காதணி விழாவிற்கு வந்திருந்த நடிகர் கார்த்தி தள்ளுமுள்ளுவில் சிக்கிக்கொண்டார். செல்லூரில் நடைபெற்ற காதணி விழாவிற்கு வந்த கார்த்தியை காண அப்பகுதியில் பொதுமக்களும் ரசிகர்களும் திரளாக கூடியதால் காரில் இருந்து இறங்கவே அவர் சிரமப்பட்டார். ஒரு வழியாக அவர் மண்டபத்திற்கு உள்ளே சென்றபோது அவரை காண்பதற்கு ரசிகர்கள் முண்டியடித்துக் கொண்டு திரண்டதால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சிலர் கீழே விழுந்ததால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.